Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து விஜயை பார்க்கறதுக்காக விஜய் இருக்க வீட்டுக்கு வராங்க. அது ரொம்பவே சின்னதாக இருக்குது. இதை பார்த்தா விஜய் கிட்ட வந்து தாத்தா, விஜய் இந்த அளவுக்கு சின்ன வீட்டில் நீ எப்போவுமே ஸ்டே பண்ணது இல்லைடா, இப்போ வந்து நீ இப்படி தங்கிட்டு இருக்கிறது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. வேண்டாம் விஜய், நான் வேணும்னா காவேரி கிட்ட பேசி பார்க்குறேன், அவங்களுடைய மனசை மாற்றுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லி பேசுகிறாங்க. எனக்கு காவேரியை பார்த்துக்கிட்டு பிளாட்ஃபார்மில் இருக்கணும்னா கூட நான் இருப்பேன் தாத்தா, எனக்கு அது பிரச்சனை கிடையாது. தேவை என் காவேரி என் கூட இருக்கணும், அது மட்டும்தான் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து தாத்தா கேட்டுட்டு காவேரி கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே சாரதா இருக்காங்க. சாரதா வந்து வாங்க ஐயா வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எப்படி நல்லா இருக்க முடியும்? உங்கள் பேரன் தான் இல்லாத தொந்தரவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் எப்படி எங்களால் நிம்மதியாக இருக்க முடியும் நல்லா சொல்லி சாரதா கேட்க, நான் விஜய் கிட்ட பல விதத்தில் பல முறை நான் சொல்லி பார்த்துட்டேன், விஜய் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாரதா கிட்ட வந்து, இங்கே பாருங்க ஐயா, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நாங்கள் எப்படி வந்து இந்த இடத்துல இருக்கோன்றது உங்களுக்கே நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பேரை இப்படி பண்ணுறது எங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குது தெரியுமா நல்லா சொல்லி பயங்கரமாக வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ, நீ கவலைப்படாத, அவனுக்கு என்ன எல்லாமோ சொல்லணுமோ அது எல்லாமே நான் நான் சொல்லி வச்சிருக்கேன், நீ கவலைப்படாமல் இரு சாரதான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டாவது வந்து சாரதாவுடைய மனசு மாறுமா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.